மற்றவங்களோட சந்தோஷம்தான் தன்னோட சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரவங்க. 2026 ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். 2026 ரிஷபராசிக்கு ஒரு ஜாக்பாட்டான வருஷம்னே சொல்லலாம். ஆமாங்க, இனிமேல் அவங்க வாழ்க்கை ராஜ வாழ்க்கை தான். சனி லாப சனியா இருக்கிறனால அவங்க லைஃப்ல எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிகமாகவே கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அவங்க எந்த போட்டியில பங்கேற்றாலும் அந்த போட்டியில அவங்களுக்கு தான் வெற்றினே சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரையும் 2026 ஒரு ஜாக்பாட்டான வருஷம்னே சொல்லலாம். ஆமாங்க, 2026 ஜூன் வரைக்கும் அவங்க லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ஜூனுக்கு பிறகு குரு மாறுறதுனால அவங்க லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதையெல்லாம் இவங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாலே போதும், அவங்க லைஃப் இந்த வருஷம் சும்மா டாப்பில் தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய லட்சியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு சொந்த வீட்டில் குடியேறணும் தான். அந்த சொந்த வீடு இத்தனை நாள் கிடைக்காம இருக்கிறதுக்கு எவ்வளவோ கவலைப்பட்டிருப்பாங்க. ஆனால் இனி அந்த கவலை இல்லை. ஏன்னா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த வருடம் அமைஞ்சிருக்குங்க. அதனால வீடு கட்டாதவங்க இனிமேல் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபம் வரப்போகுதுன்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க 2026ஆம் ஆண்டு அவங்களோட அம்மாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறணும். அவங்களோட பதவி இந்த வட்டம் ஹை போஸ்டிங் கொடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரிஷபராசிக்காரங்க பணமே இல்லை, பேங்க் பேலன்ஸ் ஜீரோவாக இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் 2026ல் அவங்களோட பேங்க் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரோஸ் கணக்கில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாத ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 திருமணம் கை கூடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தையே இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, எதுலேயோ ஒன்று சின்ன முதலீடு பண்ணீங்கன்னா அது பெரிய மரம் போல் வளர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களால் எவ்வளோ அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய முதலீடாக கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வருடம் ஏதோ ஒன்றில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கனாலே போதும், அது மிகப்பெரிய லாபத்தை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருக்கணுங்க. பணமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிற அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஆமாங்க, பணம் சேமித்து வைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, செலவழிக்கிறதுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் செலவுகளை நம்ம சுப செலவுகளாக மாற்றுறது நம்ம கையில தான் இருக்குது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையும் எந்த ஒரு விஷயத்தையுமே ரகசியமாக வச்சுக்கணும். ரகசியமாக வைக்கலைன்னா அந்த ரகசியமான விஷயம் நடக்கவே நடக்காது. அதனால் யார்கிட்டையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதை சொல்லவே சொல்லாது. அது மட்டும் இல்லை, அசைகிற சொத்து அசையாத சொத்து அப்படின்னு சொத்துக்கள் வாங்கி குமியறதுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கு. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாவே இந்த 2026 அமையுது. லைஃப்ல எப்பயுமே ஏமாறுறவங்க இந்த ரிஷபராசிக்காரவங்க தான். அதனால அவங்க லைஃப்ல ஏமாறுறதை தடுக்கவே முடியாது. ஆனால் தொழிலில் இத்தனை நாள் ஏமாந்து ஏமாந்து இருந்திருப்பாங்க. இனிமேல் அவங்க தொழிலில் ஏமாறுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஏன்னா ராகுவால அவங்க டாப்ல வர போறாங்க. அவங்க என்ன வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு நல்ல பேரே கிடைக்காது. ஆனா இந்த 2026 அவங்க எந்த ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு நல்ல பேர் எல்லார்கிட்டையுமே கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ஒரு காலம்னு இந்த 2026 சொல்ல. எந்த வேலையுமே ரொம்ப சின்சியாரிட்டியா பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எல்லார்கிட்டையுமே இருப்பாங்க. அதனால இவங்க கிட்ட இருக்கிற நல்ல மதிப்பு உயரும். எல்லார்கிட்டையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அதனால இவங்களோட நன்மதிப்பு உயரும்னே சொல்லலாம். ராகுவால இவங்களோட வாழ்க்கை மாறப்போகுதுன்னே சொல்லலாம். ஆமாங்க, இவங்களுக்கு பேர், புகழ், தொழில லாபம் எல்லாமே இந்த ராகுவால கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. 1/6/2026 அப்ப குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சினால இவங்களுக்கு லாபமா நஷ்டமான்னு கேட்டீங்கன்னா நஷ்டம் தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இத்தனை நாள் கிடைச்ச அந்த பாராட்டு அது ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட லைஃப்ல கொஞ்சம் டேஞ்சரஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சனி 11ல இருக்கனால இவங்களுக்கு வேலை தேடுனா கண்டிப்பா கிடைக்குங்க. ஆனா அது என்ன வேலை, எனக்கு இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும், நான் படிச்ச படிப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை தேடினாங்கன்னா கண்டிப்பா அந்த வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்காது. நம்மளுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்குள்ள போனா இவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறும். அது மட்டும் இல்லை, இவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு இவங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னே சொல்லலாம். இவங்களுக்கு பதவி உயர்வும் இருக்குங்க. தன லாபம் அதிகமாகவே இருக்கு. மிகப்பெரிய செல்வந்தரா இவர்கள் வர்றதுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்களோட லைஃப்ல இனிமேல் எல்லாமே சக்சஸ்ன்னு சொல்லலாம். இவங்களுக்கு தாயார் சொத்து, தந்தை சொத்து, இந்த மாதிரி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க உடல் ஆரோக்கியம் மட்டும் ரொம்ப கவனமா பாத்துக்கிறணும். யாரையும் கோவத்தோட பேசக்கூடாது. இவங்க எப்பயுமே நீட்டா ட்ரெஸ் பண்ணாலே இவங்களுக்கு வருமானம் தான். 2026 ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பா தங்கம் வாங்குவாங்கங்க. அவங்களுக்கு பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திக்கிற செயலுக்கு மட்டும் அவங்க இதுதான் அப்படின்னு ரூல்ஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில தோல்விகள் தாங்க. இவங்க எப்பயுமே பிரதோஷ வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. 2026 வரவேற்கக்கூடிய ஆண்டாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. 2026 ரிஷபராசிக்காரர்கள் புதுசா வாகனம் வாங்கும் யோகம் இருக்குங்க. இவங்க பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலே போதும், இவங்க கண்டிப்பா வாங்கிருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருடம் இவங்களுக்கு ஒரு தன லாபம் வரக்கூடிய ஆண்டுனே சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தவரையும் சனி தான் இவங்களுக்கு ராஜகிரகம். அதாவது சனி இந்த வருடம் ராஜயோகத்தை கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். எவ்வளவுதான் லாபத்தை கொடுத்தாலும் ஒரு சின்ன சிக்கலை கண்டிப்பா வச்சிருப்பாரு சனி பகவான். அதுதாங்க மன அழுத்தம்.
எப்பவுமே இவங்களுக்கு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்றது ரொம்பவே நல்ல. ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்தவரையும் சாப்பாடுனாலே உலகம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த சாப்பாடை மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுத்தும் அதை சந்தோஷப்படுறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டு அற்புதமான ஆண்டுன்னு இந்த ஆண்டை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட வாக்குஸ்தானம் அற்புதமாக வேலை செய்யும். 2026 ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாங்க. ஆமாங்க, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மிகப்பெரிய லாபம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.